ஐந்தறிவுள்ள ஜீவன் தண்ணிக்குள்ள நிக்குது பாருங்க. இந்த வீடெல்லாம் தண்ணிக்குள்ள மூழ்கி பாஞ்சு கொண்டிருக்குந்தா. குள தண்ணி எல்லாம் வந்திருக்குது. இதுக்கு வேற வந்து அப்படி பார்த்து அரசாங்க அதிகாரி
தான் நீங்கள் வந்துக்கிறீங்க. ஒரு வியானை கூட வந்து பார்க்கல எங்களை.
அப்படி சும்மா சாப்பாடுகளுக்கு எதுவும் வச்சிருங்க. என்ன சாப்பாடுகளை வச்சிருங்க. சுற்றி வர எல்லாம் சின்ன வீடு தான். இதுவும் அந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வீடு தான் பாருங்க. அதுக்குள்ளேயும் தண்ணி போயிருக்குது. உள்ளுக்கு குடும்பமா இருக்கிற ஆக்கள். சுற்றி வர தண்ணி, உள்ளு வீடு உள்ள தண்ணி. ஓ, இதுல பாருங்க, அடுத்த வீட்டை பாக்குறீங்க. உள்ளுக்கு போய் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. எல்லா இடத்துலயும் அந்த தண்ணிகள் நிறைஞ்சி வீடுகளுக்குள்ள தண்ணி. ஐயா பாருங்க, என்னால் ஐயா என்ற ஒரு சிறு பணத்தை அன்பளிப்பு செய்கிறேன். இப்படி எல்லாரும் உதவி செய்யணும். இப்படி அவர்கள் வெள்ளத்தில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் நாவாந்துறை பகுதியை தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கோம். நாவாந்துறை பகுதியில் இருக்கின்ற குளத்தை தான் நீங்க தற்போது பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த குளத்தினூடாக வெள்ளமானது மக்கள் குடியிருப்பு பகுதிக்கு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த குடியிருப்பு பகுதியில் போயிருக்கின்ற தண்ணீர் அந்த காணொலிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். குடியிருப்பு பகுதிகள் நிறைந்து எங்கு பார்த்தாலும் அந்த தண்ணீர் வெள்ளமானது ஓடிக்கொண்டிருக்கின்றது. கழிவுகள் மற்றும் பாருங்க, இந்த இதுல எல்லாம் கழிவுகள், போத்தில்கள் போன்றன இந்த மக்கள் குடியிருப்பு பகுதியிலே போய்கொண்டிருக்குது. அப்படி போய் பார்ப்போம் எப்படி இந்த இடங்கள்ல இருந்து தண்ணி பாங்கி கொண்டு இருக்குதோ என்னென்ன மாதிரி என்று சொல்லி இந்த காணொலியை பார்க்க போறீங்க. இதுல பார்த்து இந்த கிராம சேவையாளர் மற்றும் அந்த அரசாங்க அதிபராக்கள் வந்து இந்த மக்களுக்கு இந்த கழிவு நீரானது குடியிருப்பு பகுதியிலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதனை கட்டுவதற்கு மக்கள் நீங்கள் உதவி செய்யும்படி கேட்டுக்கொண்டு இப்படி போய் பார்ப்போம். இப்படி தண்ணி போறதை பாருங்க. அந்த சுற்றி வர தண்ணி பாஞ்சு கொண்டு தான் இருக்குது. அந்த காணொலியை இப்ப போய் பார்ப்போம், எடுப்போமா பாருங்க. அந்த தண்ணிகள் எல்லாம் இந்த மக்கள் குடியிருப்பு பகுதியில ஓடிக்கொண்டிருக்குது. இதுல இந்த தண்ணியெல்லாம் ஆட்கள் குடிக்கணும். நாயெல்லாம் அதுகள் எல்லாம் வந்து நிற்குது. இங்கெல்லாம் வெள்ளத்துல வெள்ளத்துக்கு இதுல பாருங்க, எல்லாம் தண்ணியில பாருங்க, தண்ணிக்குள்ளால இந்த குள தண்ணிகள் எல்லாம் அப்படி ஒரு ஒரு வீடுகளுக்குள்ள போய் கொண்டிருக்குது பாருங்க. இந்த தண்ணியில பாருங்க, இந்த வீட்டுக்குள்ள முழு தண்ணியும் போயிருக்குந்தா. பாருங்க, உள்ளுக்கு போய் பார்ப்போம் அந்த வீடு எப்படி இருக்கான்னு சொல்லி. தண்ணி சுத்தி அந்த தங்கி இருக்கு. இந்த பாருங்க, நாயகம் வருது தண்ணிக்குள்ளால தெரியுது. உள்ளுக்கு போய் பார்ப்போம் அந்த எப்படி இருக்கான்னு சொல்லி. ஐந்தறிவுள்ள ஜீவன் தண்ணிக்குள்ள நிக்குது பாருங்க. இந்த வீடெல்லாம் தண்ணிக்குள்ள மூழ்கி பாஞ்சு கொண்டிருக்குந்தா. குள தண்ணி எல்லாம் வந்திருக்குது. இதுல பாருங்க, இந்த வெள்ளக்காடாக காட்சி அளிச்சு கொண்டிருக்குது. மழை வெள்ளத்துக்குள்ள பாருங்க, வீட்டை பாருங்க எப்படி இருக்கு. இங்க பாருங்க, வெள்ளத்தில மூழ்கி இருக்கு நாவாந்துறை கிராமம். இங்க பாருங்க, தண்ணி முழங்காலுக்கு மேல தண்ணி நிக்குது. குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற வீடுகளை பாக்குறீங்க.
ஓ, வீடுகள் எல்லாத்துக்குள்ள தண்ணிகள் போயிருக்கு. இது என்ன சரியான தண்ணியா கிடக்கு என்ன? ஓ, அந்த நான் யூடியூப் செய்கிறவன் அதை சரியான வெள்ள இதுகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். உங்களோட கிணறுகள் எல்லாம் தண்ணிங்க போயிருக்கோம். எல்லா இடம் தண்ணியை பாருங்க. தண்ணி எப்ப சொன்னா வீட்டுக்குள்ள போயிருக்க மாதிரி தண்ணி. ஐயா, இது எந்த இடத்துல இருக்குது இந்த இடம்?
இது பொம்மவழி சாமி நகர்.
சாமி நகர். சாமி நகரம்.
கிளினிக்கு பக்கத்துல அந்த டேங்க் பெரிய டேங்க்.
ஓ.
அது பக்கத்துல தான் நாங்க இருக்கிறோம். வெள்ளம்னா பாருங்க, முழங்காலுக்கு மேல.
ஓ, இல்ல, உங்களோட வீடு ஃபுல்லா மழை வெள்ளமா தான் இருக்குது பாருங்க. சுத்தி வர இந்த கடலுக்கு நடுவில், வெள்ளத்துக்கு நடுவில் இருக்கிற மாதிரி தான் கிடக்கு பாருங்க. சுத்தி வர தண்ணியா இந்த தண்ணி கிணறுகள் எல்லா இடமும் தண்ணிக்குள்ள நிக்கிற பாருங்க. எப்ப நடு சொன்னா வீட்டுக்கு மேலே அந்த தண்ணியான ஏற போகுது. இந்த அடுத்த மழை வந்து கொஞ்சம் பெஞ்சிச்சாண்டா சரி. இங்க பாருங்க, தண்ணி பாருங்க, இந்த மேவி பாஞ்சி தண்ணி வந்து கொண்டு இருக்குது. இது கொஞ்சமாட்டு சொன்னா இங்க உங்களோட பாஞ்சிடுமே, மேலே ஏறிடுமே தண்ணி.
ஏறி இப்போ ஏறி தான் தட்டி விட்டு இருக்கிறோம்.
இப்ப தட்டி தட்டி கொண்டு இருக்கிறீங்க.
ஓ, இந்த குளத்தால எங்களுக்கு பிரச்சனை. குளத்தால அர்த்த முறை தண்ணி வரதால இங்க இருக்கும்.
குளத்துல மேவி பாயுது என்ன அதான்.
ஓ, பாயிரத்தால எங்களுக்கு வந்து இப்ப நாங்க தட்டி தட்டி கொண்டு இருக்கிறோம் இதுல.
நீங்க ரெண்டு ரெண்டா இருக்கிறீங்க.
ஓ, பிள்ளைகளும் இல்லை, உழைப்பும் இல்லை, வருமானம் இல்லை, கையில்
கை மேலாது. அப்ப சாப்பாடுகள் என்ன மாதிரி இது?
இந்த தார நிவாரணத்துல ஏதாவது சாப்பிடுறோம் தவிர ஏதாவது சாப்பிட்டு கொண்டிருக்கோம்.
இந்த தண்ணி பாயாம என்ன இந்த கட்டு கட்டினா நல்ல மேடம், கட்டு கட்டினா தண்ணி பாயாது.
விட்டா அந்த இதை தோண்டி விட்டா சரி. அந்த காணை அடைச்சிட்டோம் ஆக்கள், அங்கால இருக்கிறாக்கள். அதால எங்களுக்கு தண்ணி போடாம இல்லை.
தண்ணி போக இடம் இல்லாத உங்களுக்கு இந்த வீடுகளுக்கு தண்ணி வருது என்ன?
அதான் பிரச்சனை, மற்ற எல்லாம் சரி. நீங்களே பாக்குறீங்க.
நீங்க சுத்தி இந்த வீட்டை பார்க்க போறீங்க. வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். எல்லா இடம் தண்ணி, எல்லா இடமும் தண்ணி தான் பாருங்க. இந்த எல்லாம் நான் தண்ணிக்குள்ள நிக்கிறேன். நடக்கலாம் கிடக்கு, எல்லாம் தண்ணி பாஞ்சி. இங்க பாருங்க, கிணறுக்குள்ளேயும் தண்ணி, கிணத்துக்குள்ளேயும் தண்ணி போயிட்டு பாருங்க. இந்த கிணறு, இந்த கிணத்துக்கு மேவி தண்ணி பாயுது. அந்த குளத்தால தண்ணி வாரது வந்து. இங்க பாருங்க, கிணற பாருங்க. கிணத்துக்குள்ளேயும் தண்ணி கொஞ்சம் வந்தா பாயும். அப்படி சுற்றி வர இந்த பகுதி எல்லா இடமும் தண்ணிக்குள்ள மிதந்து கொண்டிருக்கிறோம். அதுல பாருங்க, ஐந்தாறு ஜீவன்களால் வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் தண்ணிக்கெல்லாம் பாவம் நிக்குது. அப்படி இருந்தா எல்லா இடமும் தண்ணி இடம். குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதால கொஞ்சம் தண்ணி கழிவு பகுதி தண்ணி எல்லாம் இந்த குடிமனைக்குள்ள வந்து இங்க பாருங்க. எல்லா வீடுகளுக்குள்ளையும் இதுல வீடுகள் ஃபுல்லா தண்ணி தான். இந்த இதுல பாருங்க, அவன் வீடு எல்லாம் அந்த கொட்டில் வீடு தான். கொட்டில் வீட்டுக்குள்ள உள்ளுக்கெல்லாம் தண்ணி பாஞ்சிருக்கு. இந்த கிணறுகள் அதுக்குள்ள எல்லாம் தண்ணி பாஞ்சி இந்த இதெல்லாம் இந்த சமையல் சமைக்கிற பகுதி இடத்தை பாருங்க.
தண்ணி பாஞ்சி இருக்கு பாருங்க. இதுக்குள்ள எல்லாம் சமைக்கிறாங்க. சமையல் இடமெல்லாம் தண்ணி பாஞ்சி. இதை பாருங்க, சமைக்கிற பகுதி. அதுக்குள்ள எல்லாம் தண்ணி தான், கீழே எல்லாம் தண்ணி பாஞ்சி இருக்குது. இஞ்சால வேண்டிய சின்ன கொட்டில் தான். ஐயா, சமைக்கிறதெல்லாம் தண்ணி எல்லாம் வந்தா என்ன செய்யறாங்க?
இன்னைக்கு ஏதோ சேதனை வச்சு குடிச்சிட்டோம். பானம் தண்ணி.
பானம் தேத்தண்ணி. பானம் தேத்தண்ணி தான் சாப்பாடு.
வேற சமைக்கிறாங்க. நீங்களே பாக்குறீங்க நெல்லமே.
தண்ணி.
கீழே எல்லாம் தண்ணி, மேல இந்த வரைக்கும் இருக்கு. தட்டி தட்டி இருக்கிறோம்.
கஷ்டம் தானே?
ஓ, வேற என்ன?
அந்த குளத்தை காட்டினா கொஞ்சம் பரவாயில்ல என்ன?
குளத்தை?
அந்த குளத்தை உயரமா கட்டினா உங்களுக்கு தண்ணி மோதி பாயா.
அது வத்தி இந்த குளத்தால் அத்து முடி வர்றதால எங்களுக்கு உள்ளுக்கு வரும்.
உள்ளுக்கு வருது என்ன? அதால கஷ்டம் தானே என்ன? இதுக்கு வேற வந்து அப்படி பார்த்து அரசாங்க அதிகாரி
இருந்து தான் நீங்கள் வந்துக்கிறீங்க. ஒட்டு யானை கூட வந்து பார்க்கல எங்களை.
அப்படி கஷ்டத்துல நீங்க இப்படியே வந்து பார்க்கல இல்லையா வேற?
உடனே பார்க்க வந்தீங்க. நாங்க தனியா ரஞ்சியும் போற இல்லை வெள்ளம். அவாசில வள போய் அந்த ஏன்னா கேளாது தலை சுத்தி விழுத்துறது. அதால என்ன ராஞ்ச விடுறதில்ல, அவ பானங்கன வந்தா ஏ தண்ணி இந்த பாருங்க, அடுப்பு மூட்டி இந்த நீந்து போச்சு. அது மாதிரியே எரிச்சு குடிச்சிட்டோம். இது தண்ணியும் பாரம்.
எல்லாம் கஷ்டம் தானே ஐயா?
ஓ, சரியான கஷ்டம்.
ஆமா, இந்த காணொளி யாரும் பார்த்து கொண்டு உங்களுக்கு யாரும் உதவி செய்தா நான் உதவி செய்ய நேரடியாக வந்து ஆக்கள் இப்படி கஷ்டத்தில் இருக்கிறேன், நீங்க நேரடியாக இதுல வந்து உதவி செய்யலாம்.
எங்களுக்கு ஒரு தரம் இல்லை. பிள்ளை குட்டி இருந்தா பரவாயில்ல, பிள்ளைகளும் இல்லை, தனியாக தான் நானும் ஆகும். ஒரு நிறுவனம் கூட எங்களுக்கு ஒரு உதவியும் செய்யல. அதெல்லாம் இப்போ எங்களுக்கு கஷ்டம், சாப்பாடு கஷ்டம். மரம் பார்த்து இருக்கிறாக்கள் உதவி செய்தா நன்மையா இருக்கும். மழைக்கு அதை இந்த உள்ள ஒட்டிக்கும்.
அதே நேரடியா வந்து உதவி செய்தா பரவாயில்ல, என்ன யாரும் எங்களோட
உள்ளுக்கு வராட்டியும் ரோட்டுக்கு எங்களை கூப்பிட்டா
எங்கள்கிட்ட உதவி செய்யாட்டியும் நீங்கள் அதில் நேரடியா வந்து உங்களுக்கு உதவி செய்தாலும் பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லை. நல்ல நல்ல மனமுள்ளாக்கள் செய்யணும்.
கட்டாயம் கட்டாயம் செய்யணும். நீங்க பயப்படாதீங்க, யோசிக்காதீங்க.
சரி.
ஆமா, இந்த காணொளி பார்த்து ஆக்குற உதவி செய்யணும்.
இந்த பேரை போட்டு நீங்க தான் செய்யணும். சின்ன தம்பி பூலோராசா.
சின்ன தம்பி பூலோராசா.
பூலோராசா.
சரி, சரி.
கிளினிக் பக்கத்துல இருக்கிற வீடுன்னு சொல்லு.
கிளினிக்கு பக்கத்துல.
கிளினிக்கு பக்கத்துல.
இந்த குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற சரி, சரி.
ரெண்டாவது வீடு. ஒரு ஜாட் ஒன்று இருக்கு, அதுக்கு பக்கத்து வீடு தான் எங்களுக்கு.
சரி, சரி. ஓகே.
சரி.
யாரும் பார்த்தா இது உதவி செய்தா செய்கிறேன் நான்.
உதவி செய்யறதுக்கு நன்றி சொல்லணும்.
உதவி செய்கிறாங்களே நன்றி சொல்றேன். கட்டாயமா இதுல வந்து உதவி செய்யுங்க. எங்க தண்ணி ஓடுறாண்டு தெரியாம இங்க நிக்குது பாருங்க. இந்த சுற்றி வரையில தண்ணி காடா தான் நிக்குது. இந்த குளமும் பக்கத்துல இருக்கிறதால இந்த பகுதியெல்லாம் தண்ணிக்குள்ள தான் இருக்குது. ஓ, வேற இதுல தான் இங்கால பாருங்க, எல்லா இடமும் அப்படி இந்த தண்ணி பாஞ்சு இவ்வளவு இடமும் ஒரு எல்லா குளம் நிறைஞ்சு தண்ணி இதுக்கெல்லாம் நிக்கணும் பாருங்க. யாரும் உதவி செய்கிறார்கள் பார்த்து எனக்கு உதவி செய்யுங்க கட்டாயம். இதுல பாருங்க, என்னால ஐயான்ற ஒரு சிறுதுவ பணத்தை அந்த ஐயா கொடுக்க போறேன். நீங்களும் அப்படி அந்த ஐயா மாதிரி இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீனா, மழை வெள்ளத்துக்குள்ள கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். அப்படி இதனை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகளும் அந்த ஐயா மாதிரி உதவி செய்யும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சும்மா சாப்பாடுகளுக்கு எதுவும் வச்சிருங்க, என்ன? சாப்பாடுகளை வச்சிருங்க. என்னால இயன்ற தந்திருக்கிறேன்.
இந்த தம்பி வந்த மாதிரி நீங்களும் உதவி செய்வீங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்றி.
அப்படி கஷ்டத்துல மழை வெள்ளத்துல இப்படி கஷ்டப்படும் அந்த தாய் தந்தையருக்கு நீங்களும் உதவி செய்ய வேணும். இப்படி என்னால இயன்ற உதவியை நான் எந்த பணத்தில உதவி செய்திருக்கிறேன். நீங்களும் உங்களால இயன்ற உதவிகளை அவைகளுக்கும் செய்து அந்த குடும்பத்துக்கு பாருங்க. இந்த மழை வெள்ளத்திலே இது மழை வெள்ளத்திலே தான் அவை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். புற அவை கஷ்டப்ப உழைச்சி வாழினம். இப்ப இந்த மழை வெள்ளத்தில அவைகளுக்கு இது சாப்பிடக்கூடிய வசதிகளும் இல்லாம இருக்கணும். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள் அந்த மழை வெள்ளத்தில் கஷ்டப்படும் அந்த அம்மா ஐயாவுக்கு உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்வோம். அப்படி இங்கால ஒவ்வொரு இடத்திலும் இங்கால இந்த சின்ன ஒரு இந்த வீட்டிலும் தண்ணி போய் உள்ள நிறைஞ்சிருக்குது பாருங்க. உள்ளே போய் என்ன மாதிரி இந்த தண்ணி நிறைஞ்சு இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம் பாருங்க அந்த வீட்டை. இதுல பாருங்க, ஒரு வீட்டுக்குள்ள இப்படி தண்ணி நிறைஞ்சிருக்குது. சுத்தி வர இல்லாம சின்ன வீடு தான். இதுவும் அந்த குளத்து பக்கத்துல இருக்கிற வீடு தான் பாருங்க. அதுக்குள்ள தண்ணி போயிருக்குது. உள்ளுக்கு குடும்பமா இருக்கிற ஆக்கள் சுற்றி வர தண்ணி, உள்ளு வீடு உள்ள தண்ணி நிறைஞ்சிட்டுது. எல்லா இடம் சைக்கிள் பாருங்க, எல்லா இடம் தண்ணி நிறைஞ்சு, அதுல இப்ப இதெல்லாம் நித்திர கொள்ற இடம், எல்லா இடம் தண்ணி நிறைஞ்சிருக்கு பாருங்க. உள்ளே போய் மக்கள் குடியிருப்பு பகுதிகள் எல்லாம் உள்ளே போய் இந்த தண்ணி குளத்தால எல்லா இடமும் தண்ணி நிறைஞ்சி வீடுகளுக்குள்ள எல்லாம் போயிருக்குது. இந்த எல்லா இடம் இதுதான் வீடு. வீட்டுக்குள்ள சின்ன வீடு தான், ரெண்டாலும் அதுக்குள்ள தண்ணி நிறைஞ்சு மக்கள் வாழ முடியாத சூழ்நிலையில இருக்கணும். இதுல வேற இங்கால மற்ற பகுதிகள் எல்லா இடமும் இந்த தண்ணிகள் நிறைஞ்சு மக்கள் குடியிருப்பு பகுதிக்குள்ள தண்ணிகள் எல்லாம் ஓடி பாஞ்சு கொண்டு இருக்குது. இதுல வேறங்க இன்னொரு வீட்டுல வந்து தண்ணி எல்லாம் உள்ள நிறைஞ்சு இருக்குது பாருங்க. இது வந்து அடுத்த வீட்டுல போயிருக்கிறோம் பாருங்க. எல்லா இடமும் தண்ணி நிறைஞ்சு பகுதி, தண்ணி நிறைஞ்சிருக்கு. அது சுத்தி வர தண்ணி எல்லாம் நிறைஞ்சு இந்த வீட்டுக்குள்ள உள்ள போயிருக்கு தண்ணி. பாருங்க. இந்த மண் அணை மாதிரி கட்டிருக்கணும். இந்த அணையால உள்ள தண்ணி எல்லா இடம் தண்ணி போயிருக்கு.
ஆ? வெள்ள பிள்ளை வச்சுக்கோங்க. அம்மா காலையில் அதில் மாமிக்கு வாழையில மாமிக்கு. அதில் இப்போ வெள்ளம் மேல அப்படி போய் அங்கே அனுப்பிட்டு
எல்லாம் வீடு ஃபுல்லா ஏறிட்டு தண்ணி. சுத்தி வர வீடு ஃபுல்லா தண்ணி ஏறிட்டு. இல்ல, இல்ல, இல்ல.
தண்ணிக்குள்ள எல்லாம் தண்ணி எல்லாம் நிறைஞ்சிட்டு வீடுகளுக்கு ஃபுல்லா எல்லாம் தண்ணி நிறைஞ்சிட்டு. இங்க பாருங்க, எல்லாம் தண்ணி வீட்டு அறைக்குள்ள வந்திருக்கு தண்ணி எல்லாம். எல்லா இடமும் தண்ணி நிறைஞ்சு அது கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கணும்.
காலையில அம்மா குழந்தை பிள்ளைக்காரி. அப்ப எங்க ஊரு அங்கால, இது அம்மாண்ட ஊரு. எங்க ஊரும் ரெண்டு மூணு குழந்தைகள் இருக்கு எனக்கு. எனக்கும் வீட்டுக்கு தண்ணி இருக்கு. நாங்களும் மகாயும் ரங்கிக்குமார் வேர். இது அம்மாண்ட வீடு. எங்களுக்கும் உதவி செய்யுங்க.
இப்ப சுற்றி வர எல்லா இடம் தண்ணி போட்டு என்ன இந்த இதுக்குள்ள பாருங்க, வீடுகளுக்குள்ள தண்ணி போயிருக்கு. இந்த சுற்றி வர எல்லா இடம் தண்ணி போயிருக்கு, எல்லா இடம். அது அரசாங்க அதிகாரி அவையில் ஆக்கள் வந்து பார்க்கலையே. சரி, ஒரு சரி. ஓ, இதுல பாருங்க, அடுத்த வீட்டை பாக்குறேன், உள்ளுக்கு போய் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. எல்லா இடத்துலயும் அந்த தண்ணிகள் நிறைஞ்சி வீடுகள் ஃபுல்லா தண்ணி ஏறி இருக்குது பாருங்க. வந்தா மக்கள் குடியிருப்பு பகுதிகள் ஃபுல்லா அந்த தண்ணி எல்லாம் நிறைஞ்சிருக்குது. இப்படி இங்க பாருங்க, எல்லா இடமும் அந்த வீடுகள் ஃபுல்லா தண்ணி நிறைஞ்சி ஓடிக்கொண்டிருக்குது. இது என்னன்னா?
இது வந்து சாஃபி நகர். இது சாஃபி நகர். புதிய குடியிருப்பு சாஃபி நகர் J85. சரியா? இந்த பாருங்க, முழு அந்த குளத்து வெள்ளம் முழுக்க உள்ளுக்கு தான் நிக்குது. இந்த உள்ள போயிட்டு இன்றைக்கு 5 நாள். இன்னைக்கு எங்களோட வைஃபு வபா கடிச்சு இன்றைக்கு 5 நாள். இந்த பாருங்க, வீட்டுக்குள்ள போக இயலாது. அவங்கள கொண்டு போய் எங்கேயும் விடுறதுக்கும் இடம் இல்லை, வேலைகளும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, இந்த குளத்து தண்ணி தான் முழுக்க எங்களோட வீட்டை வந்து நிக்குது.
அந்த குளத்தை கட்டினா நல்ல
குளத்தை கட்டினா எதுவும் நடக்கலாம். இதை சார்ந்து ஒரு 100 குடும்பமே இருக்கு இதுக்குள்ள. 100 குடும்பம் இருக்குது. சாமான்கள் எதுவும் எடுத்திருந்தாலும் இந்த நிக்கிறவங்க நாங்களே கட்டுவோம். யாரும் உதவியும் தேவையும் இல்லை.
உங்களோட வீட்டு உள்ளூர் தண்ணி போயிட்டு
இந்த வீட்டுக்குள்ள தண்ணி நிக்குது. இந்த குழாய் போய் போப்புலர் ஆகுது. வந்து பாருங்க.
இதுல பாருங்க, அந்த அண்ணன் வீட்டுக்குள்ள தண்ணி போயிருக்கிறான். போய் பார்ப்போம் அந்த தண்ணி பாருங்க, வீட்டுக்குள்ள எல்லா இடம் தண்ணி தான் நிறைஞ்சிருக்கு. பாருங்க, எப்படி தண்ணி கண்டு எல்லா இடம் தண்ணி மேவி பாயுது. எல்லா இடம் அந்த குடியிருப்பு பகுதி எல்லாம் தண்ணி நிறைஞ்சிருக்குது. இதுல பாருங்க, இந்த இதால எல்லாம் தண்ணி பாயுது பாருங்க. இந்த இதால அந்த கிணறு அடிச்ச கிணறு அதுகளால எல்லாம் தண்ணி பாய்ஞ்சு கொண்டிருக்குது. சுற்றி வர இந்த பகுதிகள் எல்லாம் தண்ணியில நிறைஞ்சிருக்கு. எல்லாம் தண்ணி இதால குளத்தால அந்த இதால தண்ணி சேறி கொண்டிருக்கு பாருங்க.
அப்படி இந்த இதாலையெல்லாம் தண்ணி மேவி பாஞ்சு வந்துருக்குது. சுற்றி வர தண்ணி பாஞ்சு கொண்டு தான் இருக்கு எல்லா இடத்துலையும்.
இது சாவு நேரம் என்ன? இது வந்து குளம் இப்படி பிரச்சனை. இந்த குளம் கட்டு எங்களுக்கு தேவை. இந்த குளத்து தண்ணி எங்களுக்கு இந்த மக்களுக்காக தண்ணி போய்கிட்டு இருக்குது. மற்ற இந்த ரோட்டு இந்த பிரச்சனைகள் என்ன குழந்தை பிள்ளைகளை வச்சிருக்கிறாங்க. மற்ற டெங்கு காய்ச்சல் மற்ற இதெல்லாம் பண்ணி கொண்டு காக்களுக்கு மற்ற மக்களுக்காக இந்த உதவி செய்யணும். நாங்கள் நீங்கள் வெள்ளமே பாருங்க, இவ்வளவு மக்கள் பாருங்க. குளத்து தண்ணி எங்களை குளத்தை கட்டி தந்தா எங்களுக்கு காணும். வேற ஒன்றும் தேவையில்லை. குளத்தை கட்டி கட்டி தந்தாவே தண்ணி நாங்கள் ரோட்டுக்கு எடுப்போம், கடலுக்கு அனுப்புவோம். வேற ஒன்றும் தேவையில்லை எங்களுக்கு. வீடுகள் தான் பிரச்சனை. அந்த குளத்தை தந்தா இங்கே நின்று இருக்கு. மற்றது எங்களை இந்த ரோட்டு இங்கே பாருங்க, கேன் இல்லை ரோட்டுக்கு, பேக்கால் இல்லை. அதையும் கட்டி தந்து ஒரு பாலத்தை போட்டு தந்தா நாங்கள் இதை செஞ்சு கொடுப்போம் மக்களுக்கு. அதுல இருந்து இந்த நாங்கள் எத்தனை இது நாங்கள் இந்த இடம் காய்ச்சினாங்க போய் முக்கிய மக்கள் காய்ச்சினாங்க. இதுக்கு முடிவு ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. அதனால நாங்கள் காய்ச்சி காய்ச்சி கையை விட்டு இருக்கிறோம் பேசாம. இந்த வயசு போன அம்மாக்கள் இருக்கணும், கணவர் வீட்டில் இருக்கணும், எல்லாரும் இருக்கணும். அதில் இப்போ ஒரு ஜிஎஸ் வந்து இப்போ வந்துட்டு போறார், வந்துட்டு சொல்லிட்டு போறார், அங்கே பழகத்து போன்னு சொல்லி நிற்கிறார். நாங்களும் பெறுகிறோம். இந்த மழை பார்த்து தான் நீங்கள் நாங்கள் இதை இரவை தூக்கிட்டு ஏற்றிக்கிட்டு போவோம். இல்லை, அந்த வீடு இந்த முழுக்க தண்ணி இங்கே பாருங்க, உள்ள தண்ணி.
இதுலேயுமே ஒரு குடிமனை பாருங்க, அதுகளுக்குள்ள தண்ணி எல்லாம் இந்த மழைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் பாருங்க.
தண்ணி
எல்லாரும் மழை வெள்ளத்தில சாப்பாடுகளுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். கொட்டில் வீடு, கொட்டில் வீடு ஒரு அம்மா இருக்கிறா இயலாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் அம்மா. சாப்பிட்டீங்களாம்மா? இதுல பாருங்க, தண்ணிகள் வந்துருக்கு. இதெல்லாம் தண்ணி வந்துருக்கு. எல்லாம் பாருங்க, எல்லாம் சமைக்கிறது எல்லாம் தண்ணிகள் எல்லாம் வந்து மேவி பாஞ்சு இஞ்சால எல்லாம் தண்ணி ஓடி இருக்கு. இந்தா எல்லா இடமும் தண்ணி பாஞ்சு இருக்குது பாருங்க. இந்த மக்கள் குடியிருப்பு பகுதி எல்லாம் தண்ணி இஞ்சாலைகள் மற்ற வீடுகள் எல்லாம் இங்கே எல்லாம் நுழம்புகளும் கஷ்டம் தான் எல்லா பகுதியிலும். இந்த பாருங்க, எல்லா இடமும் மக்கள் குடியிருப்பு பகுதி ஃபுல்லாக தண்ணி பாஞ்சிருக்குது. இந்த ஐயா பாருங்க, என்னால் ஐயா ஒரு சிறு பணத்தை அன்பளிப்பு செய்கிறேன். இப்படி எல்லாரும் உதவி செய்யணும். இப்படி அவர்கள் வெள்ளத்தில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஐயா, இது என்ன மாதிரி சாப்பாடு வாங்கி சாப்பிடுவேன்?
ஓ, வாங்கி சாப்பிடணும்.
சரி.
இதுக்கு இதை வாங்கி சாப்பிடுங்க. இது என்ன எந்த எந்த ஆசை தான் தரம், வேற ஒரு உதவி செய்யல. இப்ப இதை பார்த்து கொண்டு இருக்கிறாரும் கஷ்டப்பட்டு இந்த கஷ்டத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். கட்டாயமாக இதில் உதவி செய்யும்படி கேட்டுக்கிறேன். நன்றி என்ன ஐயா?
நன்றி.
மக்களை, இந்த குளத்தாலான் மக்களுக்கு பெரும் பிரச்சனையாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த குளத்தின் கட்டுகளை கட்டினா அந்த மக்களுடைய குடியிருப்பு பகுதிக்கு தண்ணிகள் போகாது. இப்ப வேற எல்லாம் குடியிருப்பு பகுதிக்குலாம் இந்த பிரச்சனைக்கு முழு காரணம் இந்த கட்டுகள், குளத்துக்கு கட்டு கட்டாதபடியா முழு கழிவு நீரும் மக்களுடைய குடியிருப்பு பகுதிக்கு போய் கொண்டிருக்குது. இந்த பாருங்க, கழிவுகள் போய் கொண்டிருக்கு, தண்ணிகள் ஓடி மற்ற பாம்புகள் மீன்கள் எல்லாம் இந்த மக்களின் குடியிருப்பு பகுதி போறதால மிகுந்த அசௌகரியங்களை மக்கள் எதிர்கொள்ள நேரிடுகின்றது. இரவு நேரங்களில் நுளம்புகள் பெரும் தொல்லையாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனை பார்த்து கொண்டிருக்கும் அரசு அதிகாரிகள் மற்றும் புலம்பெயர் உறவுகள் இந்த மக்களுக்கு உதவி செய்து இந்த குளக்கட்டை நிவர்த்தி செய்து மக்கள் பிரச்சனையை தீர்த்து கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.